மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். Mrs Raman in iniya kanitham maths சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் Mrs Raman. இப்போ நம்ம பார்க்க போகிறது பயிற்சி 8.1 உள்ள 13ஆம் கணக்கு, Exercise 8.1 13th sum. The time taken by 50 students to complete a 100 meter race are given below. Find its standard deviation. 50 மாணவர்கள் 100 மீட்டர் தூரத்தை கடக்க எடுத்துக்கொண்ட கால அளவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. அவற்றின் திட்ட விலக்கம் காண்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. அதாவது டைம் டேக்கன் எடுத்துக்கொண்ட நேரம் 8.5 நொடிகள் செகண்ட்ஸில் கொடுத்துருக்காங்க. 8.5 செகண்ட்ஸ்லேருந்து 9.5 செகண்ட்ஸ்க்குள்ளே 6 பேர் ஓடி இருக்காங்க. 9.5 to 10.5 இந்த செகண்ட்ஸ்குள்ளே வந்து 8 பேர் வந்து ஓடி வந்திருக்காங்க. அது மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த மதிப்புகளுக்கு திட்ட விலக்கம் standard deviation கேட்டிருக்காங்க. நம்ம standard deviation கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ரெண்டே ரெண்டு ஃபார்முலா மட்டும் தெரிஞ்சது அப்படின்னா நம்ம வந்து இந்த பயிற்சியில் இருக்கிற எக்ஸசைஸில் இருக்கிற எல்லா கணக்குமே வந்து நம்ம செஞ்சிடலாம். அதாவது அட்டவணை இல்லாமல் வெறும் நம்பர்ஸ் மட்டும் கொடுத்து திட்ட விலக்கம் standard deviation கேட்டாங்கன்னா அதுக்கு இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுங்க. அட்டவணை அதாவது டேப்லர் காலம் கொடுத்து திட்ட விலக்கம் கேட்டிருந்தாங்க, standard deviation கேட்டிருந்தாங்க அப்படின்னா அதுக்கு இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுங்க. இந்த ரெண்டே ரெண்டு ஃபார்முலா மட்டும் படிச்சுக்கிட்டா போதும். நமக்கு வந்து இப்போ இந்த கணக்குக்கு வந்து அட்டவணை கொடுத்துருக்காங்க, டேப்லர் காலம் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி கணக்கு செய்ய போகிறோம். நமக்கு வந்து இந்த கேள்வியில் அட்டவணை இருந்தாலும் இல்லாட்டினாலும், அதாவது டேப்லர் காலம் இருந்தாலும் இல்லாட்டினாலும் நம்ம டேப்லர் காலம் போட்டு தான் திட்ட விலக்கம் கண்டுபிடிக்கணும், standard deviation கண்டுபிடிக்கணும். டேப்லர் காலத்தில் எப்பயுமே ஃபர்ஸ்ட் வந்து எக்ஸ்ன்னு ஆரம்பிக்கணும். எக்ஸ் என்பது என்னன்னா இந்த ஃபர்ஸ்ட் வரிசையில் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் எக்ஸ். இந்த ரெண்டாவது வரிசையில் இருக்கிறது எப்போவுமே எஃப். இதுதான் வந்து எக்ஸ், இதுதான் வந்து எஃப். ஆனால் இங்கே வந்து பிரிவு இடைவெளியாக இருக்குது. கிளாஸ் இன்டர்வல்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க 8.5 to 9.5, 9.5 to 10.5. அப்போ இந்த மாதிரி இருந்தால் இதை டேரெக்டாக எக்ஸ்ன்னு எடுத்துக்க முடியாது. ஆனால் இதிலிருந்து தான் எக்ஸ் வந்து நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். வாங்க ஃபஸ்ட்டு கேள்வியில் கொடுத்துருக்கிற மதிப்புகளை அட்டவணையில் எழுதிக்கலாம். அப்புறமா மற்ற மதிப்புகள் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். நம்ம வந்து அட்டவணை போட்டுட்டு வந்துட்டோம்ப்பா. ஃபர்ஸ்ட் வந்து நேரம் எழுதியிருக்கோம். அடுத்து எக்ஸ் வந்து நம்ம தான் கண்டுபிடிக்கணும். எஃப்னு சொல்லிட்டு நம்ம இந்த ரெண்டாவது வரிசையில் என்ன இருக்கோ அதை எழுதிப்போம். இப்போ மிட் வேல்யூ அப்படின்னா என்னது அப்படின்னா 8.5க்கும் 9.5க்கும் நடுவில் என்ன இருக்குதோ அதுதான்ப்பா எக்ஸு. இப்போ 8.5 to 9.5ன்னு யோசிச்சா உங்களுக்கு கரெக்டாக வரலன்னு நினச்சிங்கன்னா 8.5 to 9.5 அப்படின்னு யோசிச்சுக்கோங்க. 0.5 அப்படின்னா அரைன்னு அர்த்தம். 8.5லேருந்து 9.5, 9.5 அதுக்குள்ளே நடுவில் என்ன நம்பர் இருக்கும் அப்படின்னு யோசிங்க. அப்படியும் தெரியலன்னா ரெண்டையும் கூட்டி ரெண்டால் வகுத்துருங்க. அதாவது ரெண்டையும் ஆட் பண்ணி ரெண்டால் டிவைட் பண்ணிடுங்க. இப்போ பாருங்களேன், 8.5 9.5 ரெண்டையும் கூட்டினீங்கன்னா என்ன வரும்? இந்த 0.5 இந்த அரையை தூக்கி இங்கே கொடுத்துருங்க. 9.5 அரையும் 10ன்னு ஆயிருமா? 10 8 18ன்னு ஆயிரும். 18 அப்படியே ரெண்டால் வகுத்துட்டிங்கன்னா 9ன்னு வரும். அவ்வளோதான். எப்படினாலும் கண்டுபிடிச்சிக்கலாம். நீங்கள் மைண்ட்லேயே கால்குலேட் பண்ணாலும் சரி, இல்லை ரெண்டையும் கூட்டி ரெண்டால் டிவைட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி 9.5 to 10.5 அதுக்கு நடுவில் என்ன நம்பர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 10ன்னு இருக்கும். 10.30 to 11.5 அதுக்கு நடுவில் என்ன நம்பர் இருக்குன்னா 11. அப்படியே வரிசையாகும் 12 13 இந்த மாதிரி இருக்கும்.
எஃப் வந்து கேள்வியில் உள்ளதான், அதை எழுதிட்டோம். இதுக்கடுத்து என்னென்ன மதிப்புகள்லாம் வரும்னு தெரியலைன்னா நீங்கள் ஃபார்முலா எழுதிக்கோங்க. ஃபார்முலா எழுதிட்டிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன கண்டுபிடிக்கணும்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். பாருங்கள், நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி திட்ட விலக்கத்துக்கு இந்த ஃபார்முலா நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். திட்ட விலக்கம் equal to root of sigma FD square by sigma F minus sigma FD by sigma F the whole square. இதான் நமக்கு தேவையான ஃபார்முலா. இதில் பாருங்கள், FD ஸ்கொயரோட மதிப்பு தேவை, FDயோட மதிப்பு தேவை, இவ்வளோ தான் நமக்கு தேவை. சிக்மா அப்படின்னா சம்மேஷன் அல்லது கூடுதல்னு அர்த்தம். அப்போ FD square எல்லாத்தையும் கூட்டினால் சிக்மா FD ஸ்கொயர்னு கிடச்சிரும். FD எல்லாத்தையும் கூட்டினால் சிக்மா FD கிடச்சிரும். ஸோ FD ஸ்கொயரும் FDயும் கண்டுபிடிக்கணும். அதுக்கு முதல்ல டினா என்னன்னு தெரியணும். அப்போ so D, FD, FD square மூணு தான் தேவை. அதை மட்டும் நம்ம அட்டவணையில் கண்டுபிடிச்சிடலாம். இதான்ப்பா நமக்கு தேவையான மதிப்பு. டி அப்படின்னா அதுக்குரிய ஃபார்முலா நமக்கு தெரியும், எக்ஸ் மைனஸ் ஏ. எக்ஸ் அப்படின்றது இது எல்லாம் தான் எக்ஸ். ஏ அப்படின்னா என்னன்னா இந்த எக்ஸில் உள்ள ஏதேனும் ஒரு மதிப்பை நாம் ஏ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளா எடுத்துக்கலாம். ஏ என்பது என்னன்னா அசியூம்டு மீன், தமிழ்லனா ஊகச் சராசரி. நம்மளா ஒரு நம்பரை ஏன்னு எடுத்துக்கிடலாம். சரியா? நம்மளா ஒரு நம்பரை யூகிச்சுக்கலாம். அது வந்து நீங்கள் இதையும் ஏன்னு எடுத்துக்கலாம், இதையும் ஏன்னு எடுத்துக்கலாம், எதனாலும் ஏன்னு எடுத்துக்கலாம். கொஞ்சம் சென்டர் நம்பரை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம கால்குலேஷனுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நம்ம வந்து இப்போ 11 11 வந்து நம்ம ஏன்னு எடுத்துக்கலாம். So D equal to X minus 11 என்று எடுத்துக்கொள்கின்றோம். இப்போ அந்த டி வரிசையெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிடலாம். எக்ஸ் அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் லைனில் வந்து எக்ஸ் வந்து 9, அப்போ 9 மைனஸ் 11 அப்படின்னா மைனஸ் 2ன்னு வரும். நெக்ஸ்ட்டு 10, 10 மைனஸ் 11னா மைனஸ் 1ன்னு வரும். நெக்ஸ்ட்டு 11 மைனஸ் 11 அப்படின்னா 0ன்னு வந்துடும். 12 மைனஸ் 11னா 1ன்னு வந்துடும். 13 மைனஸ் 11னா 2ன்னு வந்துடும். அவ்வளோதான், டி கண்டுபிடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் FD தேவை. FD அப்படின்னா எஃப்ஐடியும் மல்டிப்ளை பண்ணி எழுதிருங்க, எஃப்ஐடியும் பெருக்கி எழுதிருங்க, அவ்வளோதான். எப்பயுமே ரெண்டு நம்பரை பெருக்கும்போது ஃபஸ்ட்டு அவற்றின் குறியீடுகளை பெருக்குங்க, அப்புறமா நம்பரை பெருக்குங்க. அதாவது ஃபஸ்ட்டு சிம்பிளை மல்டிப்ளை பண்ணுங்க, அப்புறம் நம்பரை மல்டிப்ளை பண்ணுங்க. இங்கே சிம்பிள் வந்து ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. So plus into minus minus, 6 2 12. அதே மாதிரி தான் plus into minus minus, 1 8 is 8. இதே மாதிரி நீங்கள் மல்டிப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா 0 கூட எதை மல்டிப்ளை பண்ணாலும் 0பா, அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. 1 10 10, 9 2 18. நெக்ஸ்ட் FD square வேணும். FD ஸ்கொயர்னா எஃப்டியும் டியும் மல்டிப்ளை பண்ணுங்க, அதான் FD square. இங்கே பாருங்களேன், FD கூட இன்டூ டின்னு பெருக்குனீங்கன்னு வைங்களேன், D into D D square, FD ஸ்கொயர்னு கிடச்சிருதா? ஸோ இதை ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு FD square கிடச்சிருப்பா, அவ்வளோதான். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு குறியீடு பெருக்குங்க, அப்புறமா நம்பர், ஃபஸ்ட்டு சிம்பிள் அப்புறமா அந்த நம்பர்ஸ் வந்து மல்டிப்ளை பண்ணுங்கள். Minus into minus plus, 2 12s are 24, minus into minus plus, 1 8 is 8, இங்கே 0 10 36 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸ்கொயர் வந்துருச்சு அப்படின்னாலே இங்கே முழுக்க வந்து ப்ளஸ் நம்பர்ஸ் மட்டும் தான் வரும். ஸ்கொயர் டேர்ம்ஸில் வந்து மைனஸ் வரவே வராது. அதை மட்டும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து பாருங்கள், நமக்கு ஃபார்முலாவில் சிக்மா எஃப்டி ஸ்கொயர் தேவை. சிக்மா எஃப்டி ஸ்கொயர்னா அந்த எஃப்டி ஸ்கொயர் எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டீங்க, கூட்டிட்டீங்க அப்படின்னா அதான் சிக்மா எஃப்டி ஸ்கொயர். அடுத்தது சிக்மா எஃப், இந்த எஃப் எல்லாத்தையும் கூட்டினால் கிடைப்பது sigma F. Next sigma FD தேவை. அப்போ எஃப்டி எல்லாத்தையும் கூட்டிட்டீங்கன்னா கிடைக்கிறது சிக்மா எஃப்டி. இது மூணு தான் இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். இது எல்லாத்தையும் கூட்டினால் நமக்கு வந்து 50 கிடைக்கிது, 15 கிடைக்குது. அடுத்து இது எல்லாத்தையும் கூட்டி பாருங்கள், 8ன்னு வரும். இது எல்லாத்தையும் கூட்டணும் அப்படின்னா 78ன்னு கிடைக்குது. இப்போ இந்த மதிப்புகள் எல்லாம் ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணிடுங்க. சிக்மா எஃப்டி ஸ்கொயருக்கு நேராக 78 பை சிக்மா எஃப்இன் மதிப்பு 50 மைனஸ் சிக்மா எஃப்டியின் மதிப்பு 8 பை சிக்மா எஃப்இன் மதிப்பு 50 ஹோல் ஸ்கொயர் இருக்கிறதுனால நம்ம ஹோல் ஸ்கொயர் போட்டுக்கணும். இங்கே ரூட் ஆஃப் அப்படியே போட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து இதுக்கு கீழே கம்ப்ளீட் பண்ண தெரிலனாலும் அட்லீஸ்ட் இது வரைக்காவது செய்யுங்கப்பா. ஏன்னா இது வரைக்கும் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு 4 மார்க்ஸ் வந்து கிடச்சிரும். இப்போ அதை சிம்பிளிஃபை பண்ணணும். ஒன்று கேன்சல் பண்ண முடியும்னா கேன்சல் பண்ணி சிம்பிளிஃபை பண்ணுங்கள். இல்லை இதை அப்படியே தசமமாக மாற்றிருங்க, டெசிமலாக மாற்றிருங்க. எந்த மெத்தடில் வேணாலும் நம்ம சிம்பிளிஃபை பண்ணி இதை வந்து சிம்பிளாக ஒரே நம்பராக கொண்டு வரணும். இப்போ வந்து இதை ஈஸியாக சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கு கீழே ரெண்டால் மல்டிப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா 100ன்னு ஆயிரும். மேலேயும் இங்கே கீழே எதால் மல்டிப்ளை பண்ணுறோமோ எதால் பெருக்கிறோமோ அதே நம்பரால் மேலேயும் பெருக்கிருங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் ரெண்டால் பெருக்கிட்டு மேலே ரெண்டால் பெருக்கிருங்க. பாருங்களேன், ரெண்டும் ரெண்டு கேன்சல் ஆயிரும். நம்ம எந்த சேஞ்சுமே பண்ணலைன்னு அர்த்தமாகும். இப்போ பார்த்தீங்கன்னா 78 × 2 78 × 2னா 156ன்னு வரும். பை 100 மைனஸ் 8 2 16 பை 100 the whole square. இந்த மாதிரி வருதா? இப்போ கீழே 2 0 இருந்தது அப்படின்னா மேலே 2 டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைங்க. இப்போ 1.56ன்னு வரும். மைனஸ் இங்கேயும் கீழே 2 0 இருக்குது, அப்போ மேலே 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். ஸோ 0.16 the whole ஸ்கொயர்னு வரும். நம்ம எழுதிட்டோம்ப்பா. இப்போ இந்த 0.16 மட்டும் ஸ்கொயர் பண்ணிடுங்க. 0.16 the whole ஸ்கொயர்னா என்ன அர்த்தம்? 0.16 × 0.16ன்னு வருமா? இது மாதிரி ரெண்டு புள்ளி வச்ச நம்பரை மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த புள்ளியெல்லாம் விட்டுருங்க, நம்பரே நம்பரே மட்டும் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. 16 16 சார் 16 16 256ன்னு வரும். இப்போ புள்ளி வச்சுக்கோங்க. இங்கேருந்து 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்குது, இங்கேருந்து 2 ஸ்தானம், ஆக மொத்தம் 4 டிஜிட்ஸ் தள்ளி புள்ளி இருக்குது. இப்போ இங்கே நம்ம 4 டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். ஏற்கனவே 3 டிஜிட் தான் இருக்குது. அப்போ முன்னாடி ஒரு 0 சேர்த்துட்டு இப்படி புள்ளி வச்சுக்கோங்க. இப்போ 1.56 மைனஸ் 0.0256. நீங்கள் வெறும் புள்ளின்னு வச்சுக்கலாம், இல்லை 0 புள்ளின்னு வச்சுக்கலாம். அடுத்து இது ரெண்டையும் கழிக்கணும், சப்ட்ராக்ட் பண்ணணும். எப்படி சப்ட்ராக்ட் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக இந்த இலக்கங்களை நேருக்கு நேராக எழுதிக்கோங்க. டிஜிட்ஸை வந்து அப்படியே நேர் நேராக வர மாதிரி எழுதிக்கோங்க. மேலே கேப்பாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா 0 போட்டுக்கலாம். இப்போ வந்து இதை நீங்கள் அப்படியே சப்ட்ராக்ட் பண்ணுங்கள். இதை அப்படியே கடன் வாங்கியெல்லாம் கழிக்கணும்ல, அது உங்களுக்கே தெரியும்ல. அப்படி கழிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆன்சர் வரும். இதை அப்படியே எழுதிக்கலாம்.
இப்போது இதுக்கு ரூட் ஆஃப் கண்டுபிடிக்கணும்ப்பா. நம்ம வந்து 8th ஸ்டாண்டர்டில் படிச்சிருப்போம், find the square root using division method அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வகுத்தல் முறையில் வர்க்கமூலம் காண்கன்னு சொல்லி படிச்சிருப்போம். அந்த மெத்தட் தான் நம்ம இப்போ பயன்படுத்த போகிறோம். ரஃப் ஒர்க்கில் இந்த கால்குலேஷனை பண்ணிட்டு ஆன்சர் மட்டும் நம்ம எடுத்து எழுதிக்கலாம். இது வந்து ஆர்டினரி வகுத்தல் மாதிரி தான்ப்பா. ஆனால் இங்கே வகுத்தியும் நம்ம தான் கண்டுபிடிக்கணும், ஈவும் நம்ம தான் கண்டுபிடிக்கணும். அதாவது டிவைசரும் நம்ம தான் கண்டுபிடிக்கணும், கோஷன்ட்டும் நம்ம தான் கண்டுபிடிக்கணும். இப்போ இங்கே புள்ளிக்கு இந்த பக்கம் பாருங்கள், 1 இருக்கா? இப்போ எந்த ரெண்டு ஒரே நம்பரை மல்டிப்ளை பண்ணால் 1 வருது அப்படின்னு பார்க்கணும். ஒரே எண்களை பெருக்கினா இந்த நம்பர் வர மாதிரி தான் நம்ம வந்து நம்பர் எடுத்துக்கணும்ப்பா. இப்போ ஓர் ஒன்றா 1, 1 1 is 1ன்னு வந்துருமா? அவ்வளோதான். அடுத்து இங்கே புள்ளி இருக்கிறதுனால அதை மேலே வச்சுக்கோங்க. ரெண்டு ரெண்டு டிஜிட்டாக கீழே இறக்கணும், ரெண்டு ரெண்டு இலக்கங்களாக கீழே இறக்கணும். நம்ம சாதாரண வகுத்தல்னா 1 தான் இறக்கும், இங்கே ரெண்டு ரெண்டாக இறக்கணும். 1ல் 1 போச்சுன்னா 0, அது போடணும்னு அவசியம் இல்லை. அடுத்த நம்பரை வந்து கீழே இறக்கிக்கிறோம். அடுத்து இந்த ஸ்டெப்புக்குன்னு தனியாக வகுத்தி டிவைசர் கண்டுபிடிக்கணும். அதுக்குன்னு உரிய கோஷன்ட் ஈவு வந்து கண்டுபிடிக்கணும்ப்பா. இதுக்கு வந்து நீங்கள் வகுத்தி வேணும் அப்படின்னா இந்த கோஷன்ட் அப்படியே ரெண்டால் மல்டிப்ளை பண்ணுங்க, ரெண்டால் பெருக்கிருங்க ஈவை. ஓ ரெண்டா ரெண்டு. இப்போ இந்த ரெண்டு பக்கத்தில் நம்பர் போடணும்ப்பா. இங்கே 1ன்னு போட்டால் கீழே 1 போட்டு மல்டிப்ளை பண்ணுங்கள், 2ன்னு போட்டால் கீழே 2ன்னு போட்டு மல்டிப்ளை பண்ணுங்கள். எந்த நம்பர் போடும்போது இதுக்கு நியரராக இதுக்கு பக்கத்தில் நம்பர் வருதோ அதை நம்ம எடுத்துக்கணும். இப்போ இங்கே 1 போட்டிங்கன்னு வைங்களேன், கீழே 1ன்னு போட்டு தான் பெருக்கணும். அப்படி பெருக்குனீங்கன்னா 21 தான் வரும். நமக்கு இங்கே 53 இருக்குல்ல, ஸோ 2 2ன்னு போட்டு பெருக்கி பாருங்கள், 44ன்னு வருமா? இங்கே 2 2ன்னு போட்டால் இப்போ 2 வந்து கரெக்டு. இப்போ 2 2 2 22, 2 22 are 44. இதுக்கு நேரான நம்பர் வருது. 3ன்னு போட்டிங்கன்னா கண்டிப்பாக இதை விட கூடுதலாயிரும். இதை கழிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து 9 கிடைக்கும். நெக்ஸ்ட்டு அடுத்த ரெண்டு இலக்கங்களை வந்து கீழே கொண்டு வந்துருங்க. 4 4ன்னு வந்துடும். இங்கே அதே மாதிரி தான் இந்த ஈவை அப்படியே ரெண்டால் பெருக்கிக்கணும். இந்த புள்ளி இல்லைன்னு நினச்சிக்கோங்க, 12ன்னு எடுத்துக்கோங்க, 12ன்னு எடுத்துக்கோங்க. 12 ரெண்டால் பெருக்குங்க, 12 ரெண்டா 24ன்னு வரும். இப்போ இந்த 24 பக்கத்தில் நம்பர் போட்டு பார்க்கணும். 1ஓ 2ஓ 3ஓ ஏதாவது நம்பர் போட்டு பாருங்கள். இதுக்கு நேராக வர்ற மாதிரி இருக்குதான்னு போட்டு பாருங்கள். இதுக்கு வந்து நம்ம ஒரு 3 போட்டோம்னா கரெக்டாக வருமா? 4ன்னு போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக 9ஐ தாண்டி போயிடும். இங்கேயும் 3 கீழே 3 போட்டு மல்டிப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இங்கே 2 4 பக்கத்தில் 3 கீழே 3ன்னு போட்டு மல்டிப்ளை பண்ணிப்பாங்க. 3 3 are 9, 3 4 are 12, remainder 1, 2 3 are 6 plus 1 7, 729 வருதா? 729ன்னு வருதா? இங்கே வந்து நமக்கு 944ன்னு இருக்குது. நீங்கள் 4 போட்டிங்கன்னா கண்டிப்பாக இதை விட அதிகமாயிரும். ஸோ 3ன்னு போட்டுக்கோங்க. இங்கேயும் 3, அப்போ இங்கேயும் 3. நம்ம என்னெல்லாம் நம்பர் சேர்க்குறோமோ அதை இங்கேயும் சேர்க்கணும், இங்கேயும் சேர்க்கணும். இப்போ 1.23ன்னு வருது, இங்கே 729ன்னு வருது. இதை நீங்கள் கழிச்சு கூட பார்க்க வேணாம். நமக்கு புள்ளிக்கு அடுத்து 2 இலக்கங்கள் இருந்தால் போதும்ப்பா. இதான் நமக்கு தேவையான ஆன்சரு. இதை வந்து நீங்கள் இந்த லாஸ்ட் டிஜிட்டை பாருங்கள். இது 5 அல்லது 5க்கு மேலே இருந்தால் 5 or above 5 இருந்தால் முன்னாடி 1 வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பிலோ 5 5க்கு குறைவாக இருந்தால் இந்த நம்பர் அப்படியே எழுதிக்கோங்க. அவ்வளோதான். இதான் வந்து சிக்மாவின் மதிப்பு. திட்ட விலக்கம் வந்து 1.2. அவ்வளோதான். நன்றி மாணவர்களே.